வாங்கிட்டா சல்லா அலுவலக சொல்ல வேண்டியடா அல்லாவுடைய தூதர பத்தி எப்ப சொல்றோம் அப்ப மட்டும் தான் சல்லா அலுவலர் செய்யணும் சொல்லணும் இது அதல்ல எப்படி என்ன லா தக்கு மறுமை நாள் ஏற்படாது ஹத்தா யுப அத்த தஜாலுன கதாபு ஹரிபும் மின் சலாதீம் தஜால்கள் முப்பது பேர் வருகின்ற வரைக்கும் பொய்யர்கள் முப்பது பேர் வருகின்ற வரைக்கும் மறுமை நாள் என்ன செய்யாது ஏற்படாது குள்ளுகும் அவர்கள் ஒவ்வொருவரும் வாதாடுவார்கள் சொல்லுவார்கள் அன்னஹு நபியுன் நான் நபி என்று சொல்வார்கள் அன்னஹு ரசூலுல்லா நான் அல்லாவுடைய தூதர் என்று சொல்வார்கள் அதான் சொல்லல ஆலோசனை சொல்லுவான் அன்னஹு ரசூலுல்லா நான் தூதர் என்று சொல்லுவார்கள் முப்பது பேர் எத்தனை பேர் கரீப் ரசூலா சொல்றாங்க முப்பது அம்னா என்ன இருபத்தொன்பது இருக்கலாம் முப்பத்தொன்னு இருக்கலாம் கரீப் அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க வருவார்கள் என ரசூலுல்லா சொல்ல ஆலோசனை சொல்றாங்க பாருங்க நபிக்கு கூட அல்லாவுத்தால செய்தி சொல்ற நேரத்தில் கிட்ட உள்ள செய்தியத்தை என்ன செய்யறான் கொடுக்கறான் சில இடங்களை மட்டும்தான்

தவறா நினைச்சிட்டாங்க அல்லாஹு ஒன்றை புரிஞ்சுக்கோங்க இது அல்லாவுடைய பூமி இந்த அல்லாஹ்வுடைய பூமியில அல்லாவுடைய விஷயத்துல கையடிச்சு எது பெருசாக நடந்தாலும் அல்லா குறிப்பிட்ட காலம் வைப்பான் அப்புறம் உடைச்சிருவான் அப்புறம் என்ன செய்வான் உடைச்சிருவான் இந்த உலகத்திலே உடைப்பான் அது அல்லாஹ்வுடைய விஷயத்து உள்ளது ஒத்த வந்து அல்லாவுடைய வேதம்னு கொஞ்சம் காலத்துக்கு தான் சொல்லலாம் அல்லா ஒத்தல ஏதாவது காட்டிடுவான் நபிக்கெல்லாம் வெற்றியை கொடுத்தான் அதுதான் மக்க அந்த மக்கத்து மக்கள் விளங்கியிருந்தாங்க இவர் நபியா இருந்தான் காபத்துள்ளாவுக்குள்ள இவர் வருவாரு எதுவும் நடக்காது எதுவும் நடக்காது நபி இல்லையா பிரச்சனை நடக்கும் அவங்க நினைச்சிருந்தாங்க நல்லா நபி இல்லைன்னா நல்லா அப்படி தண்டிப்பாண்டு அப்புறம் சூழ்நாங்க சொல்றாங்க முப்பது பொய் நபி மார்க்க நினைச்சு தஜ்ஜால் அண்டன்னு தெரியுமா தஜில் அப்படின்ற பொய் ஏமாற்று தந்திர வித்தை இதுதான் தஜில் என்ற கட்டைசியாரு அவர் தான் தஜ்ஜால் பெரியவர் விளங்கிட்டா

தன்னை வாதாடுறவனுக்கும் அற்புதம் காட்டக்கூடிய ஆற்றல் அல்ல என்ன செய்வான் கொடுப்பான் சட்டப்படி சும்மோலு கொடுத்தா பரவாயில்லை நம்ம நினைப்போம் யாருக்கு கொடுக்குறான் தன்னை நபி என்று அற்புதம் காட்டக்கூடிய சான்ஸை கொடுத்தா தன்னை நபி என்று அல்லாண்டு சான்ஸை கொடுத்தா முதலாவது முதல் ஃபித்னா அப்போ அல்லாத்துல அப்படி கொடுப்பான் செய்தி நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இப்போ இதில் என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொன்னா முப்பது நபிமார்கள் வருவார்கள் இப்படி பொய் நபிமார்கள் மிர்சா குலாமா அஹமது காதியானி பார்த்தோம் பொய் நபிகள் லிஸ்ட்ல பொய் நபி சொன்னா ஒருத்தம் வந்து எங்க சும்மா சொல்லிட்டு போறதுக்கு நான் செஞ்சிட கூடாது சொல்ற அந்த லிஸ்ட்ல வந்து சரியா அவனுடைய பிரச்சாரம் அவனது வெளிப்படையானது ரசாத் ஹலீஃபா மாதிரி என்ன செய்யணும் பகிரங்கமான அறிவிப்பு தனக்கு என்ன செய்யணும் இருக்கணும் இந்த மாதிரியான நபர்கள் பொய் நபி என்ற பட்டியலில் வருவாங்க இவர்கள் கிட்டத்தட்ட முப்பது பேர் அப்படின்னா என்ன இந்த செக்ஷனுக்கு யாரும் மிச்சம் போக மாட்டாங்க இதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க போராடுறது கஷ்டம் அந்த இடத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க போக மாட்டாங்க ஒரு கிழமை ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல பொய் என்ன செஞ்சிருவோம் விளங்கிடும் என் நபி என்ன வாழ்க்கை ஃபுல்லாக உண்மையோடு இருக்கணும் மிச்சம் கஷ்டமான அதான் நிறைய பேருக்கு வாழ்க்கை ஃபுல்லாக வெளிப்படை உள்ரங்கம் எல்லா வாழ்க்கையில உண்மையாக இருக்கிற அந்த கஷ்டம் இருக்குது அது இருக்குது ஏமாத்தி வேற வேற விஷயங்கள் செஞ்சு போய் எனக்கு பவர் இருக்கு மந்திரம் இருக்குன்னு ஆற்றல் உள்ள சொல்லலாம் நான் நபி என்னை பின்பற்று என்று சொல்றவனுக்கு என்ன செய்யணும் பெரிய ஆற்றல் இருக்கணும் அது நிறைய பேர் வாதாடத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க போக மாட்டாங்க ஒரு முப்பது பேர் என்ன செய்வார்கள் அதை வாதாடுவார்கள் சூழ்நாங்க சொன்னாங்க இதுவும் நடந்துச்சு ஆனால் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு தத்த என்ன செய்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்குறோம் அடுத்த அன்புள்ள சகோதரர்களே எட்டாவது நடந்து இன்திஷாருல் அம் இன் அமன் பாதுகாப்பு பரவுதல் பாதுகாப்பு ஏற்படுதல் ரசூலாங்க அடையாளங்கள் ஏற்படுதல் அப்ப இந்த நபித்தோடர்களுக்கு என்ன செஞ்சாங்க இந்த முன்னறிவிப்புகளை செய்தார்கள் நம்ம பார்க்குறோம் சொன்னாங்க ஆறுதல் சொன்னாங்க இந்த பாதுகாப்பான சூழல் ஏற்படும் நபித்தோட கண்கூடாக கண்டாங்க நபித்தோழர்கள் இந்த அடையாளங்களை நேரடியாக கண்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அதுபோல சகோதரர்களே அது ஹிஜாஸ் கிதாலு துர்க் அப்படின்னா என்ன துருக்கியர்களுடன் யுத்தம் துருக்கியர்களுடன் இப்ப உள்ள துருக்கி நாட்டை என்ன செய்யக்கூடாது என்பது ஒரு இனம் துருக்கி என்பது ஒரு இனம் இந்த துருக்கு மொழியில இருந்துதான் நிறைய மொழிகள் என்ன செஞ்சன உருதுக்கும் துருக்கிக்கும் உள்ள சம்பந்தம் தெரியுது நிறைய மொழிகள் பிரிந்தன இதெல்லாம் நீங்க அதாவது இப்ப உள்ள துருக்கியா இருந்து அப்படியே நீங்க மத்திய ஆசியா மத்திய கிழக்கல மத்திய ஆசியா வரைக்கும் போகக்கூடிய இந்த அத்தனை பகுதியும் துருக்கு தான் இந்த அத்தனை பகுதியும் துருக்கு தான் இதுல அதாவது உள்ளவர்கள் தான் இந்த மங்கோலியர்கள் தாத்தாரியர்கள் இவர்கள் எல்லாம் இதுல வருவாங்க இந்த துருக்கு மூல இனத்தில இருந்தா என்ன செய்வார்கள் அவர்கள் அதில் வருவார்கள் அதனால் ரசூல் சல்லா உலக அவர்கள் அவங்கள வந்து ஒரு செய்தியில் சொல்கிறாங்க அவர்கள் உங்களை விட்டிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் அவளை விட்டுருங்க நாங்கள் அவர்கள் உத்துருக்கு துருக்க மா தர கூக்கும் உத்துருக் அத்துருக்க மா தர கூக்கும் உத்துருக்கு நீங்கள் விட்டு விடுங்கள் அத்துருக்க துருக்கியர்களை மா தர கூக்கும் அவர்கள் உங்களை விட்டு விடும் காலமெல்லாம் ஏன் தெரியுமா அவங்க மொங்கோலியர்களும் தாத்தாரிகளும் செஞ்ச வரலாறு நம்ம பார்க்குறோம் எவ்வளவு கொடுமையான அவங்க யுத்தம் செய்யறது நாட்டை ஆள்ற ஐடியாவே இல்லை விளங்கிட்ட அந்த நாட்டை அழிச்சி நாசமாக்கிட்டு தான் என்ன செய்வாங்க அடுத்த உருவாக்கம் அவர்கள் செய்வார்கள் அப்போ முன்னறிவிப்பு செய்கிறார்கள் யுத்தம் செய்கின்ற அவர்களுக்கும் மறுமை நாள் ஏற்படாது அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா கல் அல் அதாவது இந்த எதிரிக்கு தானே இந்த யுத்த கேடைய அவருடைய முன்பகுதி எப்படி தட்டையா இருக்குமோ அது மாதிரி முகம் கொண்டவர்களோடு நீங்கள் யுத்தம் செய்கின்றவர்களுக்கும் மறுமை நாள் ஏற்படாது அதே போல முடிகளால் செருப்புகளை அணுகின்ற அவர்களோடு நீங்கள் யுத்தம் செய்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது முடிகளான டிரெஸ்ஸுகளை போடுகின்ற அவர்களை நீங்கள் யுத்தம் செய்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது ஏனென்று சொன்ன இந்த முங்கோடிய தாத்தா நாகரிகத்தில் என்ன செஞ்சிருந்தாங்க பிந்து இருந்தார்கள் நாகரிகத்தில் பிந்து இருந்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அந்த கிராம இருந்து தான் என்ன அதாவது இந்த திமுஜு திமுஜு என்று சொல்லக்கூடிய இந்த ஜிங்கிஸ் கான் வணங்கிட்டா அவனுடைய அந்த சப்ஜெக்ட் எல்லாம் என்ன செஞ்சது அதுல வார்த்தை பார்க்கறது அது தனியான ஒரு வரலாறு இவர்களோட யுத்தம் என்ன செய்தது நடந்ததை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்கள் இவருடைய வரலாற்றில் ஒரு செய்தியை சொல்லுவார்கள் என்னன்னா ஒரு அதாவது ஒரு தந்தை தந்த பிள்ளைகள்லாம் அழைச்சி ஒரு எல்லாருக்கும் ஒரு கம்ப கொடுக்குறாரு ஒரு குச்சியை கொடுக்குறாரு எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க உடைச்சிட்டாங்க சேர்த்து கொடுக்குறாரு இப்போ உடைங்கன்றாரு உடைய இல்லை ஒற்றுமையே பலம் என்றது ஜிங்கிஸ் கான்ட கதை தான் வணங்கிட்டா இந்த ஜிங்கிஸ் ஜிஹிஸ் கதை அது மூலமா அவர் தந்த எல்லா கோத்திரங்களை ஒன்றுபடுத்தி என்ன செய்தாரு அந்த மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் மன்னர் என்றது அவருடைய கிரீடம் ஜிங்கிஸ் கான் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் என்ற இடம் அவருக்கு என்ன செய்கிறது கிடைக்கிறது இப்படித்தான் அவர் இடத்த என்ன செஞ்சாரு புடிச்சா என்ற வரலாறு நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இவர்களோடு நீங்க என்ன என்றைக்கு யுத்தம் செய்கிறோம் அன்றை வரைக்கும் மரமே நாள் நடந்து முடிச்சிட்டு நடந்து என்ன செஞ்சுட்டு முடிச்சுட்டு அவர்களோட யுத்தங்கள் நடந்து முடிவு மிக பிற்பட்ட காலத்தில் நடந்தாலும் கூட நபித்தோடர்களை விட்டு தாபீன்களை விட்டு தபீன்களை விட்டு பிற்பட்ட காலத்தில் நடந்தாலும் நடந்து எங்களை விட்டு நடந்து முடிந்த முன்னறிவிப்புகள் உண்டு ஆயிரத்தி நானூறு வருடங்களில் நடந்த முன்னறிவிப்புகள்ல ஒன்று என்பதை பிறகு இன்னும் சொல்ல போனால் அவர்களை நிறைய பேர் இஸ்லாத்துக்கு செஞ்சாங்க வந்தார்கள் என்று சொல்கின்ற அளவில் இருந்தால் அவங்க எல்லாம் நிறைய இஸ்லாத்துக்கு வந்தாங்க இப்போ இந்தியாவுடைய அந்த முன்னூறு வருட ஆட்சி எட்நூறு வருட ஆட்சியில் முன்னூறு வருட ஆட்சி முகலாயர்களுடைய ஆட்சி தான் முகலாயருடைய ஆட்சி தான் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோரல் இதெல்லாம் அவங்களுடைய வழித்தொண்டர்களுக்கு வந்தவர்கள் தான் என்றதை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோ அடுத்ததாக ரசூல் சல்லாவுடைய சிலமர் பன்னிரெண்டாவது பதினோராவது செய்தி பத்தாவது செய்தி கித்தாலுல் அஜம் கித்தாலுல் அஜம் அதாவது நடந்து கொண்டிருந்த யுத்தம் அரபு உலகத்துக்குள்ள அரபு உலகத்துக்குள்ளதான் யுத்தம் நடந்தது ரசூசல்ல அவர்கள் நீங்க அரபு பேசாத மக்களோடு என்ன செய்தார்கள் செய்வீர்கள் நீங்கள் யுத்தம் செய்வீர்கள் அப்படின்னு ரசூல் சுல்லா அலுவலம் சொல்றாங்க இந்த மக்களோடு நடக்கக்கூடிய எதிரிகளோட குஃபார்களோடு நடக்கக்கூடிய யுத்தத்தை ரசூல் சுல்லா அலுவலம் பிரிச்சு சொல்றாங்க கைத்தாலுல் அஜம் அஜம்களோடு உங்களோட யுத்தம் என்ன செய்யும் நடக்கும் அது இது ஏக முற்பட்ட காலத்தில் நடந்த ஒரு யுத்தம் இது ஒரு பகுதி இது நான் மிச்சம் விரிவா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்